அதாவது மனிதர்கள் வந்து இயற்கையில் தாவர உண்ணிகள் தான். ஆனால் தாவர உண்ணியாகவே வாழ்ந்துட்டா நாம் வந்து பாதுகாப்பாக வாழ முடியாது. இன்றைக்கி உயிரோடே இருந்திருக்கும் இந்த மனிதனுமே உயிரோடு இருந்திருக்காது. பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடி சாகடிச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? மாமிச உண்ணியாக மாறுகிறோம். மாமிச உண்ணியாக மாறுகிறோம். மாறும் பொழுது நமக்கு வந்து தயவுதாட்சணை, பாவ புண்ணியம்லாம் இல்லாமல் நமக்கு எதிராக இருக்கிற பிற உயிரினங்களை நாம் வேட்டையாடுகிறோம், வேட்டையாடிட்டு இருக்கிறோம். ஒரு தா ஆடு மாடுக்கெலாம் தாவர உண்ணிகள், அதெல்லாம் ரொம்ப இறக்க குணம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் அவைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. சிங்கம் புலியெல்லாம் பசிச்சா சாப்பிட்டு போயிடும். அப்போ அங்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ நான் அப்போ தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ தாவர உண்ணிகளான ஆடு மாடுகளுக்கு மான்களுக்கெல்லாம் இரக்க குணம் அதிகமாக இருக்கும். உயிர்களை கொல்லக்கூடாது. அதனால தான் அது இலைத்தழைகளை சாப்பிடுது. இலைத்தழைகளை எதுக்காக ஆடு மாடுகள் சாப்பிடுது, மான்கள் ஏன் அதை சாப்பிடுது, குதிரைகள்லாம் ஏன் சாப்பிடுனா இரக்க குணம், ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அது காரணமாக இருக்குது. அப்போ அந்த எண்ணம் இருந்தால், ஆனால் அவைகள் பாதுகாப்பாக இல்லை. இந்த ஆடு மாடுகளோ சிங்க ஆடு மாடுகள் குதிரைகள் காட்டெருமைகள்லாம் பாதுகாப்பாக இல்லை. ஆனால் இங்கே எது பாதுகாப்பாக இருக்குது? இந்த பாவ புண்ணியம் பார்க்காம, இரக்கம் பார்க்காம, கருணை பார்க்காம வேட்டையாடுகிற சிங்கம் புலிகள் தான் இங்கே பாதுகாப்பாக இருக்குது. ஓநாய்கள் கழுதை புலிகள் தான் பாதுகாப்பாக இருக்குது. அப்போ மனிதர்கள் என்ன யோசிக்கிறான், நம்ம தாவர உண்ணியாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியாது, நம்ம மாமிச உண்ணியாகவும் மாற வேண்டும். தாவர உண்ணி என்பது நம்ம அது என்றைக்குமே மாற முடியாது. நம்மளுடைய இப்போ நம்மளுடைய வந்துக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து மாமிச உண்ணிங்கிறது வந்து செயற்கையானது, நாம் தாவர உண்ணிங்கிறது இயற்கையானது, என்னென்னைக்குமே மாறாது, என்னென்னைக்கும் அது மாறாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், மாமிச உண்ணியாக நாம் மாறுகிறோம், தினந்தோறும் மாறுகிறோம். மாறி மாமிசம் சாப்பிட்டாதான் நீ மாமிச உண்ணி, சாப்பிட்லன்னா நீ தாவர உண்ணி தான், நீ தாவர உண்ணியாக தான் இருக்க. அதான் உன் தலையெழுத்து, உன் தலையில் அதான் எழுதியிருக்கு. அப்போ நீ மாமிச உண்ணியாக தினமும் சாப்பிடும் பொழுது மாறுகிறாய். அப் மாறும்போது மிருக குணம் வருகிறது நமக்கு, மிருக குணம் வருகிறது நமக்கு. நம்ம அப்போ மிருக இயல்பு, தயவுதாட்சணம், பாவ புண்ணியம், இரக்கம்லாம் இல்லாமல் போகுது. நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற பிற உயிரினங்கள் எதுவோ அதையெல்லாம் நம்ம வேட்டையாடுறோம். அந்த வேட்டையாடுகிற குணம் அதெல்லாம் வந்து இந்த அப்படி அதனால நம்ம இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்கிறோம். நம்ம பாவ புண்ணியம்லாம் பார்த்து ஐயோ பாவம் அவைகளுக்கு இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டு வச்சா அவைகள் நம்மளே வேட்டையாடிவிடும். அப்போ அதுதான் அந்த மனிதர்கள் நமது முன்னோர்கள்லாம் வேட்டையாடுதல் என்கிற ஒரு ஒரு வழக்கத்தை வச்சு நமக்கு எதிராக இருக்கிற அச்சுறுத்தலாக இருக்கிற பிற உயிரினங்களை வேட்டையாடுவது ஒரு பெருமை என யோசித்து அதை ஒரு வழக்கமாக வச்சு, நான் இன்றைக்கி பார்த்தா நான் இவ்வளோ தூரம் நடக்கிறேன், இந்த க தெருவில் முப்ப பத்து கிலோமீட்டர் நடக்கிறேன், நாலு கிலோமீட்டர் நடக்கிறேன் அப்படின்னா தைரியமாக நடக்கிறேன். எந்த புலியும் என்ன கடிக்க போகிறதில்ல, சிங்கமும் வர போகிறதில்ல, கா காட் கா ஓநாய்களோ ஏதோ கழுதை புலியோ எதுவும் வராது, தைரியமாக நடக்கிறேன் அப்படின்னா நமது முன்னோர்கள் ஏற்படுத்திய பாதுகாப்பு அது.
அவங்க காலந்தோறும் ஒரு லட்சம் வருஷமாக ரெண்டு லட்சம் வருஷமாக நமக்கு எதிரான பிற உயிரினங்களை வேட்டையாடி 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 இன்றைக்கி நான் பாதுகாப்பாக நடந்து போகிறேன், பயம் இல்லாமல் நடந்து போகிறேன். பல கிலோமீட்டர், பல ஆயிரம் கிலோமீட்டர் கூட நான் தைரியமாக நடப்பேன் அப்படின்னா நமது முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு பாதுகாப்பு அது. அதற்கு என்ன காரணம்? அவங்க பாவ புண்ணியம் பார்க்கல, தயவுதாட்சினை பார்க்கல, இரக்கத்தை கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சாங்க, இரக்கத்தையும் கருணத்தையும் கொஞ்சம் கருணையும் மூட்டை கட்டி வச்சாங்க. அதனால் மாமிசம் சாப்பிட்டு பழகுனாங்க. மாமிசம் சாப்பிட்றது, அப்புறம் தானியங்களை சாப்பிட்றது, அரிசி கேழ்வரகு கோதுமையெல்லாம் சாப்பிட்டா பயங்கரமான கோபப்படுகிற அந்த அந்த சண்டை இடுகிற மனப்பான்மை வரும், ஒரு போர்க்குணம் வரும். மாமிசம் சாப்பிட்டா ஒரு போர்க்குணம் வரும். மாமிசத்துக்கு அடிமையாகும்போது நம்ம ஒரு மீனை சாப்பிட்றதுக்கு துணிகிறோம். மீனை பார்த்து பரிதாபப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மீனை சாப்பிட மாட்டோம். மீனை சாப்பிட்லன்னா நமக்கு பரிதாப உணர்ச்சி அதிகமாகி நம்ம நமக்கு எதிரான உயிரினங்களெல்லாம் நம்ம விட்டு வச்சிருவோம். விட்டு வச்சா நம்ம பாதுகா நாம் வாழ முடியாது, அவை நம்மை வேட்டையாடி விடும். அதனால் நமது இரக்க குணம் நமக்கு பாதுகாப்புக்கு எதிராக மாறிவிடுகிறது. நமது நம்மிடமுள்ள இரக்க குணம் என்பது நமக்கே ஆபத்தாக மாறிவிடுகிறது. அந்த இரக்க குணத்தை நாம் மூட்டை கட்டி ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் என்ன பண்ணுறோம்? பிற உயிரினங்களை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் ஒரு பயிற்சி, நமது பாதுகாப்பிற்காக நாம் செய்கிற ஒரு முயற்சி. செயற்கையானது தான், ஆனால் அது நமக்கு தேவையாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மனிதர்கள், இந்த மனித இனம் இந்த பூமியில் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கிறது.